வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விஜய் அவர்கள் அக்டோபர் 27ஆம் தேதி அவருடைய கூட்டம் சொல்லிட்டாரு. அந்த கூட்டத்தில் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவருடைய கட்சி அறிவித்தது, அதை பற்றி பல விமர்சனங்கள் எல்லாருக்கும் இருக்க மாதிரி நமக்கும் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். விஜய் வந்து சிஎம் ஆக போகிறாரு, எதிர்கட்சி தலைவராக போகிறாரு அப்படின்னு அவருடைய பல்ஸை பார்க்கறதுக்காக நான் பேசலை. இது அவர்கள் தரப்பிலிருந்து வர தகவல். ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையாங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம கருத்துக்களையும் சொல்லுவோம். என்ன கருத்துக்கள்? இல்லை மாநாடு வந்து நடத்துறதுக்கு இவ்வளோ நாள் தாமதமானதுக்கு காரணம் வந்து குழந்தைங்க எவ்வளோ பேர் வருவாங்க, மகளிர் எவ்வளோ பேர் வருவாங்க, இப்படி எந்த மாநாட்டுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கல, எங்கள் மாநாட்டுக்கு மட்டும் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, இடம் தரக்கூடிய உரிமையாளர்களை சில பேர் மிரட்டுறாங்க ஆளுங்கட்சியில் இருக்கவங்க அப்படின்னு வெளிப்படையாக இன்றைக்கி தவாக்காவில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் பேசுகிறத பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது. இது வந்து விஜயோ அவர்கள் தரப்போ சொல்லாமல் இவங்க பேச மாட்டாங்க. அப்போ நல்லா தெரியுது, அரசுக்கு எதிரான ஒரு பெரிய கோபம் அவங்ககிட்ட இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னா, விஜயை சொல்லாத வரைக்கும் எது உர்ஜிதம் இல்லைன்னு தான் நம்மளும் நினச்சோம். இப்போ அவங்க கட்சியில் இருக்கவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா முதல்ல ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது, இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே உதயநிதி அவர்கள்ட்ட கேட்கும்போது கூட அந்த மாதிரிலாம் விஜய் சொன்னாரான்னு கேட்டார். அதான் அவங்க தாவாக்காலேருந்து செய்தி தொடர்பாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய மது விலக்கு அவங்க கேட்குறாங்க. மது விலக்கு அப்படிங்கிற ஒரு மாநாட்டில் வந்து திருமாவருடைய மாநாடு போற்றத்தக்கது. ஆனால் எந்த மது விலக்கு கொரோனா காலத்துலலாம் மூடணும், மதுவை ஒழிப்போம்னு பதாகைகள்லாம் ஏந்தி இருந்தார் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி. ஆனால் இன்றைக்கி அவங்களே ஆட்சியில் இருக்கும்போது அவங்க இதுக்கு மாநாட்டுக்கு வருவது சரியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்ங்கிற பேர் வழியில் அண்ணாவுடைய பேர் மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. கலைஞரை நீங்கள் போற்றுங்கள் வேணாங்களே, அண்ணாவையும் நீங்கள் அதே அளவுக்கு போற்றலை அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தரப்பில் சொல்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்கிறதா இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த பதிவுங்கிறது விஜய் பெரிய ஆளாக வருவாரா மாட்டாராங்கிற பதிவே இல்லை. அவர்கள் தரப்புலேருந்து வரக்கூடிய செய்திகள், அவருடைய செய்திகள். நம்ம தொடர்ந்து ஒன்று சொன்னோம், விக்கிரவாண்டியில் அவர் வைக்கிறது கூட நமக்கு உடன்பாடு இல்லைங்க. ஏன்னா எப்பயுமே எல்லோரும் திருச்சி, மதுரை இந்த மாதிரி சென்டரான இடத்துல தான் வைப்பாங்க. ஏன் விக்கிரவாண்டியில் போய் வைக்கிறாரு? அப்போ ஒரு விஷயம் வந்து சில பேர் சொல்கிறாங்க உண்மையான, அங்கே வந்து இருக்கக்கூடிய வன்னியர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்களுடைய ஆதரவு பெரும்பாலும் தனக்கு இருக்கும், அதனால் அங்கே வைப்போம்னு நினைக்கிறாருங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு அப்படி வைக்க மாட்டிருக்காரு. ஒரு அளவுக்கு திருச்சி, மதுரை இங்கெல்லாம் அவருக்கு இடம் கிடைக்காம இருந்திருக்கலாம். தனியார் இடம் அவ்வளோ பெரிய இடம் கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால தான் விக்கிரவாண்டிக்கு போகிறார். ஏன்னா இந்த நிறையா ட்ரைலாம் பண்ணி பார்த்தாங்க. அப்போ இன்றைக்கி வரும்போதே, ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாருடைய ஓட்டை வாங்க போகிறார்? இன்றைக்கி உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அண்ணா காலத்தில் திராவிட இயக்கம் முத முதல்ல வரும்போது ஒரு 60% வந்தாங்க அவங்க வாக்கு மொத்தமாக ஃபோர்ஸ் வரும்போது. அதற்கப்புறம் எம்ஜிஆர் பிரியும் போது எம்ஜிஆர் ஒரு 30%, கலைஞர் ஒரு 24%, ரெண்டு கூட்டினா 54, 6 மைனஸ் ஆச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி ரெண்டும் ஈக்குவலாக 30-30% இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு இடைவெளி 1 1.5% தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட bjpக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் ஒரு 85% இருக்கிற சூழ்நிலையில் குறைஞ்சது 80%. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய குட்டையில் தான் மீன் பிடிக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க சிந்தனையோடு வர விஜய் யாருடைய ஓட்டை வாங்க போகிறார்? திமுகவா, அதிமுகவா, மதிமுகவா? நிறைய இருக்குது. அப்போ ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நல்லா தெளிவாக தெரியுது, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் வர்றது வந்து எல்லா கட்சிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் இருக்கும். யாருக்கு அதிக சேதாரம் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி அவர் விஜய் படம் நிறைய படம் வருது, மினிமம் கேரண்டி தான். ஆனால் சில சமயம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களே விஜய்க்கு வந்து ஓட்டு வந்து சின்ன பசங்க தான் ஓட்டு போடுவாங்க. நம்ம அதை ஏற்கலை. ஏன்னா விஜய் படம் நல்லா இருந்ததுன்னா 70 வயசு இருக்கவங்க பார்க்கக்கூடாதா? அதனால் அந்த வாதம் நமக்கு எடுபடாது. அவர் கொள்கை ஒரு வேளை சொல்லி பாருங்கள், மேலே வந்து bjp modi கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி ஆட்சி அமைக்குது, ஏற்கனவே என்னை வந்து இன்கம் டேக்ஸ்ன்னு கூப்பிட்டு போய் ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க, அதுக்காக நான் கலங்கலை, இன்றைக்கி ஜிஎஸ்டி போட்டு மக்களை கொல்றாங்க, இந்த பக்கம் திமுக அரசு அது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நிறையா செயல் திட்டங்கள் பண்ணல, மதுவை ஒழிப்போன்னு சொன்னவங்க எங்கே மதுவை ஒழிச்சாங்க, நாட்டில் பெண்களுக்கான குற்றங்கள் இப்போ போயிடுச்சா, ஒரு எதிர்கட்சியே இல்லாத நிலைமை இருக்குது, நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இல்லை இல்லை விஜய் வந்து ஏற்கனவே நீங்கள் வருமான வரி கட்டலை, அவர் எத்தனை தடவை போராட்டத்தில் ஈடுபட்டார், அவர் வந்து ஒழுங்காக வந்து எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுத்தாரா, அப்படிலாம் மக்கள் சிந்திப்பாங்க நம்ம நினைக்கல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில மக்களுக்கு தொடர்ந்து சொல்கிற மாதிரி தான் ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லை. எப்படி வந்து அப்படியே ரெட்டலையை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்க? ரெட்டலைக்காக ஓட்டு போட்டவங்க அப்படியே ஓட்டு போட எப்படி சொல்லுவீங்க? எப்போ ஓட்டு போடுவாங்க? திமுகவை அடிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வலிமை இருந்தால் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லை அப்படி அதிமுக ஓட்டு போடுவாங்க. அப்போ அந்த வாக்கை தான் குறி வச்சுக்கிறார் நம்ம நினைக்கிறோம். திமுக வந்து அவருடைய குறி இல்லை, அதிமுக தான் அவருடைய குறி. ஏற்கனவே bjp போட்ட பிளான் தான் அவருடைய பிளான். கொஞ்சம் யோசனை பாருங்கள், திமுகவுக்கு மாற்றாக ஏன் விஜய் வரக்கூடாது? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி அவருடைய கொள்கை தெரிஞ்சால் தான் நம்ம பண்ண முடியும். இப்போவே 1000 குளறுபடிகள்ங்கும் போது என்னங்க, எடுத்தவுடனே 1000 குளறுபடி இருக்கே, ஏன்னா மாநாடு நடத்துறதே இவ்வளோ குளறுபடி, இது ஏன் வந்து இவ்வளவு தடுமாறுறாங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த யானைக்கான இதை வந்து நான் வந்து அப்போ தான் சொல்லுவேங்கிறது எல்லாமே சினிமா மாதிரியே பண்ணுறீங்களே அப்படின்னு நம்ம ஈஸியாக பேசிடலாம். சொல்கிறது ஈஸி, ஏன் அப்படி பண்ணுறாரு இப்படி. ஆனால் அவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். ஏன்னா ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, இடம் கிடச்சி மாநாடு பண்ணி பெரிய விஷயம். இன்னொன்றுங்க, நீங்கள் நிம்மதி போயிடும்ல. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீங்கள் ஏற்றிங்கன்னா modi நாளைக்கு ரைடு விடுவாரான்னு யோசிப்போம். திமுக பாய்ச்சுன்னா அடுத்து நீங்கள் தேட்டரில் படம் ரிலீஸ் பண்ணணும். உலகம் சுற்றுப்பாலிபன் படத்துக்கு என்னாச்சு பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சு. பேசுகிறதுனா இப்போ நடுநிலையாக பேசணும் எல்லாத்தையும். ஒரு காலத்தில் அதாவது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ படத்தை தயாரித்து விட்டாங்க.
திமுக இருக்கும்போது எவ்வளோ வெளியிட்டாங்க? நான் அவரை குறை சொல்லலை, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ அதிமுக அரசு இருக்கும்போது அதிமுக நிறைய தொழில் பண்ணுவாங்க, திமுக இருக்கும்போது திமுக தொழில் பண்ணுவாங்க, congress இருக்கும்போது congress பண்ணுவாங்க, bjp இருக்கும்போது bjp பண்ணுவாங்க. யாரையும் குறை சொல்லல. அதுக்காக வாரிசு அரசியல் அப்படின்னு உதயநிதியெல்லாம் யாரும் முடக்கலாம் முடியாது. அதெல்லாம் மக்கள் வாரிசு அரசியல் அதெல்லாம் பெருசாக எடுபடாதுங்க. உதயநிதி நல்லா பண்ணால் மக்கள் கொண்டாட போகிறாங்க, இல்லைன்னா வாரிசு அரசியல். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்த சிஎம் போயிட்டு இருக்கும்போது நல்லா தான் பண்ணாருன்னு தான் பேர் இருக்குது. அதனால் அது நம்ம பெருசாக மக்கள்கிட்ட எடுபடாது. என்ன ஒன்று, விஜய் அப்படிங்கிற ஒருவர் வருவதற்கு முன்னாடியே அவர் அப்படி இப்படின்னு சொல்கிறத தாண்டி வரட்டும் நம்ம சொன்னோம். இப்போ விக்கிரவாண்டியில் நமக்கு நிறைய உடன்பாடெல்லாம் இல்லை. ஆனால் அவங்க தரப்புலேருந்து வரக்கூடிய தகவலை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது, திமுகவை டேமேஜ் பண்ணி தான் அவர் பேச போகிறாருன்னு. ஏன்னா எனக்கு திமுக அரசில் சில குறைகள் இருக்கிறது, ஆனாலும் நான் வந்தால் நிறைவேற்றுவேன் அப்படின்னா பொத்தாம் பொதுவாக பேசின மக்கள் வார்த்தை ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கல்ல, திமுக அப்படின்னு ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆரம்பிக்கணும். இவர் சொல்கிறாருல, அதிமுகவினே ஊழல் கட்சி அப்படி பேசணும். இப்போ விடியா திமுக அரசுன்னு எடப்பாடி சொல்கிறாருல, சொல்கிறதோடு நிற்கிறாரு. அவருக்கு இறங்கி பேசணும், அவருக்கும் தெரியும் இறங்கி பேசலாம் ஓட்டு இருக்காது. நமக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களோ ஒரு குழந்தைலாம் இல்லை, இவ்வளோ பெரிய பணத்தெல்லாம் விட்டுட்டு வராருங்கும் போது ஒன்றுமே தெரியாமல் வருவார் நினைக்கிறீங்க. அதனால் இதெல்லாம் மாற்றம்ங்கிறது மாறாது, கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் நம்ம நம்புகிறோம். அவங்க தரப்புல வரக்கூடிய செய்திகள் அவருக்கு ஆட்களுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கு ஒரு எதிராக ஒரு வலிமையான எதிர்கட்சி வேணுங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை. பரவாயில்லப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மாநாட்டுக்கு இடம்லாம் கொடுக்கலன்னு விஜய் அன்னைக்கு பேசினா எப்படி இருக்கும்? என்னங்க நீங்கள் கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்லி தமிழ்நாட்டில் எவ்வளோ நாள் நீங்கள் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? நீங்களும் சரி modi யும் சரி ரெண்டு பேரும் தப்பு அப்படின்னு பேசினா ஏன் மக்கள் அவர் பால் திரும்பக்கூடாது? மக்கள் என்னங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ், யாராவது ஃபோர்ஸாக பேசணும், அவ்வளோதானே. முதல்ல விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா கலைஞர் இருந்தாங்க, இன்றைக்கி அப்படி இல்லை, ஒரே ஒருத்தர் தான் ஸ்டாலின் இருக்கார், இந்த பக்கம் ஆள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதற்கான லீடர் இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில், அவர் எதுவும் பண்ண மாட்டார். அதை விஜய் கையில் எடுத்தால் ஏன் பெரும்பான்மையான மக்கள் போகக்கூடாது? அந்த யோசனையில் தான் இங்கே வராரு, இல்லை வருவார் அவர். ஏற்கனவே திராவிட கட்சிகளுக்கு இத்தனை தான் ஓட்டு, அதையே எப்படி எங்கேருந்து எடுப்பார்? புதிய வாக்காளர்கள்லாம் அவ்வளோ பேர் இல்லை, அவர் ஓட்டு போடுவாங்க அவ்வளோ பேர் இல்லை. என்ன ஒன்று எல்லாரும் வெகுவாக சொல்கிறதுனா சீமானுக்கு ஓரளவுக்கு அடி வாங்கும்ட்டு. அதையே நம்ம அரசியல் புரசியல் வந்தால் தான் தெரியும் அவரோட கொள்கை. தொடர்ந்து சொல்கிற மாதிரி திமுக மோசம் modi மோசம் அவர் ஆரம்பித்தாருன்னா எதிர்காலம் ஓரளவுக்கு இருக்குது. ஏன்னா யாருடைய எதிர்காலத்தையும் குறைச்சி நம்ம மதிப்பிட முடியாது. மற்றபடி வந்து திமுகவையும் நம்ம குறைச்சி மதிப்பில்லை. ஆனாலும் திமுகவுக்கு கட சவால்கள் இருக்கிறது. ஆனாலும் ஒரு பெரிய லக்கு திமுக இருக்கிறது, மறுக்கவே முடியாது. ஏன்னா விஜய் ஆதரவாளர்கள்லாம் பேசுகிறத பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு பெரிய கச்சேரி நிறையா பேசுவார்னு எதிர்பார்க்கலாம். மற்றபடி ஒன்றே ஒன்று தான், திமுகங்கிற ஒரு கட்சி, திமுக ஆதரவாக இப்போ நிறைய பேர் கூட நீங்கள் இருக்கலாம். அதுக்காக திமுக மட்டுமே நல்ல கட்சி அப்படின்னு சொல்கிறத நம்மளுக்கு ஜனநாயகத்தில் இன்னொருத்தர் எதிர்கருத்து வரணுங்க. ஒரு கருத்து என் கருத்து பிடிக்கலன்னா ஐயோ என்னையே நீங்கள் மோசம் நினச்சிங்கன்னா எப்படி பண்ண முடியும்? உங்களுக்கு 1000 கருத்து இருக்கலாம், எனக்கு 1000 கருத்து இருக்கலாம். கருத்து தானே. தனி மனிதரில் வந்து உங்களுக்கு எனக்கு என்ன சண்டை? இப்போ யோசனை பாருங்களேன். இன்றைக்கி தனி மனிதர் ஒவ்வொருத்தருடைய கருத்து, எச் ராஜாவுடைய கருத்து தான் நமக்கு பிரச்சனையை ஒழிய அவர் நமக்கு பிரச்சனை இல்லையே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பாங்கன்னா அவங்க ஆளுங்க பேசுகிறத வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் அதிமுக தான் பாதகம் வர நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.